நான்கு நாள் லீவ். thriller பட விரும்பிகள் வித்தியாசமான டெக் த்ரில்லர்களை இல் பாருங்க. thriller சஸ்பென்ஸ் படங்களில் வித்தியாசமான படங்களாக தொழில்நுட்பம் சார்ந்த படங்களும் வெப் சீரிஸ்களும் கவனம் ஈர்க்கின்றன. நீங்கள் O T T தளத்தில் பார்க்க வேண்டிய டாப் டெக் thriller படங்கள். ஃபஹத் ஃபாசில் நடிப்பில் வெளியான இந்த அட்டகாசமான thriller படம் டெக் கிரைமின் மறைந்திருக்கும் பக்கங்கள் பற்றியது. அமேசான் பிரைம் ஓடிடியில் பார்க்கலாம். நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் ரிலீஸாகி உலகம் முழுவதும் திரண்டாகிய டெக் thriller படம்தான் சர்ச்சிங், தேடல் என்ற அர்த்தம். இணைய குறிப்புகள். டிஜிட்டல் தகவல்களின் அடிப்படையில் தன்னுடைய மகளை தேடும் தந்தையை பற்றிய படமாகும். சமீபத்தில் ஜி ஐந்து O T T தளத்தில் வெளியாகிய திரைப்படம் பெரிய அளவுக்கு கவனம் ஈர்த்துள்ளது. இன்றைய நவீன கால இன்ஃபுளுயன்சர்கள் வாழ்க்கையை பற்றிய thriller படம். பிரசன்னா, அபர்ணா பாலமுரளி, ரெஜினா போன்ற நட்சத்திரங்கள் நடித்த பரபரப்பான crime thriller web series J D ஏந்து தளத்தில் பார்க்கலாம். தமிழில் வெளியான ஆனால் மிக மிக குறைவாக மதிப்பிடப்பட்ட படங்களில் ஒன்று. அமேசான் பிரைம் ஓடிடியில் பார்க்கலாம். ஒரு பெண்ணின் மீது தீவிரமான காதல் கொண்டவன் அவரை தொடர்ந்து ஸ்டாக் செய்து மிரட்டத் துவங்குகிறார். எப்படி அதிலிருந்து தப்பிக்கிறார் என்பது சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படமும் ஜேடி ஏந்து தளத்தில் பார்க்கலாம்.